இவ இந்த அம்மாவோட மூத்த மகளை கட்டின மருமகன் இவங்க கூட தான் இருக்கா. அப்படி கூட இருந்துக்கிட்டு அதை இதை பால் தொழில் ஏதோ பால் பண்ணி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கை கால் வந்து எப்படி இழுத்து பிடிக்கான் அந்த ஒரு சைடு முதுகுத்தண்டில் பையன் இந்த இதில் முதுகுத்தண்டில் ஏதோ பிரச்சனை.
முன்னாடி இந்த முதுகு தோள்பட்டை வலின்னு சொல்லி போனாருங்க.
ஆ
சின்ன புள்ள அங்கே இருக்கு மெட்ராஸில், அங்கேயே போய் வைத்தியம் பார்க்கணும்.
சரி சரி சரி, அது என்னன்னு கேட்போம். என்ன இப்போ மெட்ராஸில் யார் வீட்டில்? கனகராஜ் வீட்டில் தங்கி பார்க்கா.
அருள்நிலை கொண்ட ஆசிகள் வழங்கும் சற்சங்க பெருவிழாவில் ஏற்றமுடன் இறை சபை நாடி வந்து அச்சபைதனிலே ஒன்றாக கலந்திருந்து ஆதி இறை சூட்சம நூலினுடைய அனுக்கிரக ஆசி பெற்று தானும் சீடனாக உருப்பெற்று தன்னை சார்ந்தோர் உறவாளர்களையும் சீடர்களாக வரவழைத்து சபையோடு அமர்ந்திருக்கின்ற அச்சீடனுக்கும் உறவாளர்களாகிய சீடர்களுக்கும் உமக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் மகிழ்கின்றோம். அருள்நிலை கொண்ட ஒரு படையாம் அற்புத திருப்படையாய் விளங்கும் அத்திருமுருகன் அமர்ந்து அருள்நிலையாய் அரசாளுகின்ற நற்படைதனில் அருகாமையில் அமர்ந்திருந்த பொழுதும் அவன் படை இதுவே என்று ஏற்று நின்று அமர்ந்து சரணாகதியோடு சபை நாடி வந்து நின்று அனுக்கிரக ஆசி வேண்டி நிற்கும் நிலைக்கு அகத்தியன் அருளாசிகள் வழங்குகின்றோம். இறை திருநீற்று மகா சாம்பல் பெற்று ஏற்றமுடன் அவனுடைய சரீரம் அதில் அதனை தடவி துயில் கொள்ளும் வேளைதனிலும் எழுகின்ற வேளைதனிலும் அவ்ரணநிலை ஏற்படுகின்ற வேளைதனிலும் திருநீறுதனையும் கலந்து அற்புதமாய் உள்ளுக்குள்ளும் பருகி ஏற்றமுடன் பிடகன் சொல்கேட்டும் அதன் வழி நடந்து அற்புதமாக அவன் திரேகமதில் சரீரமதில் சிகிச்சை நிலை என்பது உள்புகா நிலையில் வெளிப்புற சிகிச்சையின் மூலமாக வழங்குகின்ற பிடகனுடைய அத்தகைய உபகரண நிலைகள் எதுவும் உள் செல்லாது அவன் வழங்குகின்ற அருமருந்து சபையினுடைய திருமருந்தாய் மாற்றம் பெற்று விரைவில் அதிபூரண குணமடைந்து வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். எத்தகைய உபகரண நிலையும் பயன்படுத்தாது அற்புதமான அருளாற்றல், இறையாற்றல், பிரபஞ்ச மகா ஆற்றல், வாலை சித்தனுடைய ஆற்றல், சபை கணங்களின் ஆற்றல், உம்முடைய சரணாகதி ஆற்றல் இவற்றோடு ஒன்றாக கலந்து அனுக்கிரக நிலையோடு நற்குணமடைய அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.